அனைவருக்கும் வணக்கம். இது உங்க சேனல் கதை விதைப்போம். சிறந்த கதைகளை விதைகளாய் உங்களுள் விதைக்கும் நான் மதுரை அருணா.
ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்த புத்தரை பார்க்க ஓர் இளைஞன் வந்தான். புத்தரை பார்த்ததும் கதறி அழுதான். அவன் அழுது முடிக்கும் வரை பொறுத்திருந்த புத்தர் அவனிடம் காரணம் கேட்டார். புத்தரே, என் வாழ்வில் எல்லா துன்பங்களையும் அனுபவித்து விட்டேன். எதை எடுத்தாலும் தோல்விதான். துன்பமும் தோல்வியும் என்னை விடாது துரத்துகின்றன. என் மனம் மிகவும் பலவீனமாக உள்ளது. எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்றான். புத்தர் அவனிடம் ஒரு தண்ணீர் குவளையையும் பிறகு உப்பையும் கொடுத்தார். இளைஞனே, இந்த உப்பை குவளையிலுள்ள நீருடன் கலக்கி குடி என்றார். அவனும் அவ்வாறே செய்தான். ஆனால் 2 மிடறு குடிப்பதற்குள் அவன் முகம் கோணியது. அவனால் குடிக்க முடியாமல் போனது. ஐயா, என்னால் இந்த தண்ணீரை குடிக்கவே முடியவில்லை என்றான். புத்தர் மீண்டும், இதோ இப்போது அதே அளவு உப்பை தருகிறேன். உன் எதிரில் இருக்கும் இந்த ஆற்றில் கரைத்து விடு என்றார். அவனும் சொன்னபடியே உப்பை ஆற்றில் கரைத்தான். அந்த நீரை குடிக்க சொன்னார். அவனும் குடித்தான். ஐயா, உப்பின் அளவு கொஞ்சம் கூட தெரியவில்லையே என்றான். நீ சிறிய குவளையில் கரைத்த உப்பின் அளவும் இந்த ஆற்றில் கரைத்த உப்பின் அளவும் ஒன்றுதான். நம் வாழ்வில் துன்ப துயரங்கள் என்பவை உப்பை போலத்தான். இந்த வாழ்க்கை நெடுகிலும் நம்முடன் வந்து கொண்டே இருக்கும். இவற்றை தவிர்க்க முடியாது. ஆனால் நம்மால் நம் மனதை விசாலமாக்க முடியும். இப்பொழுது உன் மனது அந்த சிறிய குவளையைப் போல்தான் இருக்கிறது. அதனால்தான் உன் பிரச்சனை உப்பு கரிப்பதைப் போல் பெரிதாக தெரிகிறது. இந்த ஆற்றினைப் போல் விசாலமாக ஆக்கு உன் மனதை. அந்த உப்பின் சுவடே தெரியாத வண்ணம் கரைந்துவிடும் உன் துன்ப துயரங்கள் அனைத்தும் என்றார் புத்தர். ச்சே, என்ன ஒரு கதையில இது. நம்ம வாழ்க்கையிலையும் எவ்வளவோ துன்பம் துயரங்கள் பார்த்திருப்போம். ஆனா இவை அனைத்துக்கும் தீர்வு நம் மனதை விசாலமாக மாற்றுவதே. நம்ம மனதை விசாலமாக்க முயற்சி செய்யலாமே. செய்துதான் பார்ப்போமே, பலன் கிடைக்காமையா இருந்திரப் போகிறது. மீண்டும் சந்திப்போம் வேறொரு கதையுடன்.